Merry Christmas and a Happy New Year. The Chennai Silks. Let the celebrations begin.
Ola, Uber போன்றிருக்கிற எல்லா கார்பரேட் கசுமானங்களும் வெளிநாட்டுக்காரன்.
தடை செய், பைக் டாக்ஸி தடை செய், சட்ட விரோத பைக் டாக்ஸியை தடை செய், தடை செய். போடாதே, போடாதே, ஆன்லைன் அபராதத்தை வாபஸ் வாங்கு, வாபஸ் வாங்கு.
ஏழை எளிய தொழிலாளியின் வாழ்வாதாரத்தை பார்க்காம என்ன வெங்காய ஆட்சி நடத்துறீங்க?
2026 தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கத்திற்கு ஆட்டோ தொழிலாளிகள் தக்க பதிலடி கொடுக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படும்.
எல்லா அரசாங்கத்தையும் பார்த்த தொழிலாளி காக்கி சட்டை தொழிலாளி. ஆகவே இப்ப ஆட்டம் போடுகிற சிவசங்கரா, நீ சங்கரா சங்கரான்ட்டு போவ, உனக்கு ஒன்னும் 50 வருஷத்துக்கு ஆள்றதுக்கு அதிகாரத்தை கொடுக்கல என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். போக்குவரத்து ஆணையாளரை சந்தித்தோம், கோயம்புத்தூர் ஆணையாளரையும் சந்தித்தோம். என்ன சொன்னாங்க? ஆட்டோ தொழிலின் வாழ்வாதாரத்தை தட்டி பறிக்கிற பைக் டாக்ஸியை, சட்டவிரோத பைக் டாக்ஸி சட்டத்துக்கு உட்பட்டது அல்ல. மோட்டார் வாகன திருத்த சட்டம், மோட்டார் வாகன சட்டம் எந்த சட்டத்திலும் இடம் கிடையாது. சொந்த பயன்பாட்டுக்கு பயன்படுத்துகிற டூ வீலரை, ஆட்டோ தொழிலை, டாக்ஸி தொழிலை சாவுமணி அடிப்பதற்கு சிவசங்கரனே அனுமதித்திருக்கிறார் என்பதை ஒருபோதும் ஏற்க முடியாது என்பதை நான் சுட்டிக்காட்டுகிறேன். ஆகவே பைக் டாக்ஸியை தடை செய்ய வேண்டும், ஆட்டோ தொழிலாளியின் வாழ்வாதாரத்தை பாதுகாக்க வேண்டும் என்பதற்காக கரம் கோர்த்திருக்கிறோம். ஆனால் சிவசங்கரன் மாநில அரசு ஏழை ஆட்டோ தொழிலாளி பக்கம் நிற்காமல், ஏழை எளிய தொழிலாளியின் வாழ்வாதாரத்தை பார்க்காம என்ன வெங்காய ஆட்சி நடத்துறீங்க? என்ன வெங்காயத்துக்கு இந்த ஆட்சி, யாருக்கான ஆட்சி என்பதை கேட்கிறோம். எவனோ கார்பரேட்டுக்காரன் பொழைக்கிறதுக்கு எந்த நாட்டில் இருக்கிறான்னு நமக்கு தெரியாது. ola, uber போன்றிருக்கிற எல்லா கார்பரேட் கசுமானங்களும் வெளிநாட்டுக்காரன், வெளிநாட்டுக்காரன், வெளிநாட்டுக்காரனை வாழ வைப்பதற்கு, உள்நாட்டு தொழிலாளிகளை சாகடிப்பதற்கு இந்த திராவிட மாடல் அரசு இப்போது முன்வந்திருக்கிறது என்று சொன்னால், உன்னையும் வெளிநாட்டுக்கு தள்ளி விடுவோம், உன்னையும் ஓட்டு வாங்க விடமாட்டோம். நீ அவங்கிட்டயே போய் ஓட்டு வாங்கிக்க. யாருகிட்ட? கார்பரேட்டுக்காரங்கிட்டயே போய் ஓட்டு வாங்கு, எங்க கிட்ட திரும்பி வா, அப்ப நாங்க பாத்துக்கிறோம் என்று குறிப்பிடுகிறோம்.
இந்த போராட்டம் என்பது ஏற்கனவே பல வருடங்களாக ஆட்டோ தொழிலாளிகளுடைய வாழ்க்கையை பாதிக்கிற சட்டவிரோத பைக் டாக்ஸியை தடை செய்ய வேண்டும் என்று சொல்லி பல ஆண்டு காலம் நம்முடைய ஆட்டோ தொழிலாளிகள் போராடுகிறார்கள். அப்படி போராட்டத்தினுடைய தொடர்ச்சியாக தமிழ்நாடு சாலை போக்குவரத்து சம்மேளனம் CIT சங்கம் கடந்த 10ஆம் தேதி ஒரு போராட்டத்தை நடத்தி போக்குவரத்து ஆணையரிடம் ஒரு பேச்சுவார்த்தை நடந்தபோது அந்த பேச்சுவார்த்தையின் அடிப்படையில் பைக் டாக்ஸி தடை செய்யப்பட்டிருக்கிறது. பைக் டாக்ஸி இயக்குவது சட்டவிரோதம். பைக் டாக்ஸியை யாரெல்லாம் பயன்படுத்துகிறார்களோ, பைக் டாக்ஸி ஓட்டுகிறார்களோ அவர்களை கண்டறிந்து தினசரி ஒவ்வொரு மண்டல அலுவலகமும், போக்குவரத்து ஆணையாளர் மண்டல அலுவலகமும் போக்குவரத்து ஆணையாளர் அலுவலகத்திற்கு எத்தனை பைக் டாக்ஸி மீது ஒவ்வொரு நாளும் நடவடிக்கை எடுத்தோம் என்று சொல்லி அறிக்கை அனுப்ப வேண்டும் என்று சர்க்குலர் வெளியிடுகிறார்கள். அந்த சர்க்குலர் வெளியான அடுத்த ஒரு சில மணி நேரங்களில் கார்பரேட் நிறுவனங்களின் ஆதரவாளர்களாக செயல்படக்கூடிய தமிழ்நாடு போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கரன் அவர்கள் அப்படியெல்லாம் பைக் டாக்ஸிக்கு சட்டவிரோதம் என்று அனுமதி கொடுக்காமல் இருக்க முடியாது, ஒன்றிய அரசு அனுமதி கொடுத்திருக்கிறது, அதன் மீது நடவடிக்கை எடுக்க முடியாது என்று அறிவிக்கிறார் என்றால் இவர் ஒட்டுமொத்த ஆட்டோ தொழிலாளிக்கு எதிராக இருக்கிறார். தமிழ்நாடு போக்குவரத்து துறை அமைச்சர் போக்குவரத்து தொழிலாளிக்குத்தான், போக்குவரத்து தொழிலாளிகளுக்குத்தான் எதிராக இருக்கிறார் என்று சொன்னால் ஆட்டோ தொழிலாளிக்கும் ஒட்டுமொத்த ஆட்டோ தொழிலாளிக்கும் எதிராக இருக்கிறார்.
வாங்க, ஒரு அமைதி.
எனவே போக்குவரத்து துறை அமைச்சரை கண்டித்து அவர் பேசியதை வாபஸ் வாங்க வேண்டும், போக்குவரத்து ஆணையர் போட்ட பைக் டாக்ஸிக்கு தடை போட்ட அந்த உத்தரவை அமுல்படுத்த வேண்டும் என்று சொல்லித்தான் இன்றைய தினம் மட்டுமல்ல வருகிற 19ஆம் தேதியும் தமிழகம் முழுவதும் ஆட்டோ தொழிலாளிகள் பெருந்திரள் ஆர்ப்பாட்டத்தை நடத்துகிறார்கள். இந்த போராட்டம் என்பது ஆட்டோ தொழிலாளர்களுடைய உணர்வோடு சம்பந்தப்பட்டது. ஆட்டோ தொழிலாளர்களுடைய உணர்வுகளை கணக்கில் எடுத்து போக்குவரத்து துறை அமைச்சர் அறிவித்த அறிவிப்பை வாபஸ் வாங்க வேண்டும். இல்லை என்று சொன்னால் 2026 தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கத்திற்கு ஆட்டோ தொழிலாளிகள் தக்க பதிலடி கொடுக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படும் என்பதை உணர்ந்து போக்குவரத்து துறை அமைச்சர் தன்னுடைய வாபஸ் வாங்க வேண்டும். போக்குவரத்து ஆணையாளர் போட்ட உத்தரவை நடைமுறைப்படுத்த வேண்டும், செயல்படுத்த வேண்டும் என்று சொல்லி அனைத்து தொழிற்சங்க கூட்டமைப்பின் சார்பிலும் தமிழ்நாடு ஆட்டோ தொழிலாளர் சம்மேளனம் CIT சார்பிலும் இந்த நேரத்தில் நான் கேட்டுக்கொள்கிறேன். இது முடியவில்லை என்று சொன்னால் போராட்டம் தமிழகத்தில் தீவிரமாகும் என்பதையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நேரத்தில் அமைச்சரை சந்தித்திருக்கிறோம், போக்குவரத்து ஆணையாளரை சந்தித்திருக்கிறோம். கடந்த ஒரு வருஷத்திற்கு முன்னாடி இதே கோரிக்கையை வைத்து ஆட்டோ தொழிலாளிகள் போராடி அமைச்சரை சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்திய போது இதே அமைச்சர் சொன்னார், பைக் டாக்ஸிக்கு தமிழகத்திலே அனுமதி கொடுக்க முடியாது, அது சட்டவிரோத தொழில் என்று ஒரு வருஷத்துக்கு முன்னாடி சொன்னவர் இன்றைக்கு வரைக்கும் இந்தியாவில் எந்த மாநிலத்திலும் பைக் டாக்ஸிக்கு அனுமதி கொடுக்கப்படவில்லை. இங்கே சொல்லுகிறார் என்று சொன்னால் எந்த அடிப்படையில் கார்பரேட் நிறுவனங்களுக்கு ஆதரவாக அவர் செயல்படுகிறார் என்றுதான் சொல்கிறோம். மனு கொடுத்திருக்கிறோம், போக்குவரத்து ஆணையாளரை சந்திச்சிருக்கிறோம், போக்குவரத்து அமைச்சரை சந்தித்திருக்கிறோம், முதல்வரை சந்திக்க தேதி கேட்டிருக்கிறோம். நிச்சயமாக இந்த பிரச்சனையை சாதாரணமாக ஆட்டோ தொழிலாளிகள் விடுவதாக இல்லை. இந்த பிரச்சனைக்கு முடிவு கட்டும் வரை போராட்டங்கள் தொடரும் என்பதுதான் இந்த நேரத்தில் நான் தெரிவிக்க வேண்டியிருக்கிறது.
Merry Christmas and a Happy New Year. The Chennai Silks. Let the celebrations begin.